Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
கோடையில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதிகம் விரும்பி சாப்பிடும் பழமாக தர்பூசணி திகழ்கின்றது. தர்பூசணியில் உள்ள உட்பொருட்கள் கலோரிகளை கரைப்பதோடு சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அதிலும் தர்பூசணி ஜூஸில் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து குடித்தால் சுவை அற்புதமாக இருப்பதோடு உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அது மட்டுமின்றி இது பல நோய்களுக்கு நொடியில் தீர்வு தருகின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்போர் தர்பூசணி ஜூஸில் மிளகுத்தூள் சேர்த்து குடித்து வாருங்கள். உயர் கொலஸ்ட்ரால் இருந்தால் தர்பூசணி ஜூஸுடன் மிளகுத்தூள் சேர்த்து குடிக்க கெட்ட கொலஸ்ட்ரால் குறைந்து நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும். இதனால் இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். கோடையில் அதிகமான வியர்வையின் காரணமாக அரிப்புகள் ஏற்படும். இதனை தடுக்க தர்பூசணி ஜூஸ் உதவும். தர்பூசணியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்டான லைகோஃபைன் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை அழிக்கும். குறிப்பாக ஆண்களை தாக்கும் புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயத்தை தடுக்கும். தர்பூசணியில் வளமான அளவில் ஃபோலேட் உள்ளது. இந்த ஃபோலேட் தான் உடலின் சீரான இரத்த ஓட்டத்திற்கு உதவும். உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருந்தால் மாரடைப்பு மற்றும் இதய நோய்கள் போன்றவை வராமல் இருக்கும். கோடையில் மலச்சிக்கலால் கஷ்டப்பட்டு வந்தால் தர்பூசணி ஜூஸில் மிளகுத்தூள் கலந்து குடியுங்கள். இதனால் செரிமான மண்டலத்தின் உள்ள டாக்ஸின்கள் அனைத்தும் வெளியேறி குடல் இயக்கம் சீராக செயல்பட்டு செரிமானம் மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைகள் தீரும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.